நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க செஞ்ச சூழ்ச்சிகள் சூழ்ச்சிமம் எல்லாமே இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே இதை மறைக்க முடியாது. என்னதான் மூடி மடிச்சாலும் வாய்ப்பு இல்லை ராசா, மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற கதையை தான் ஒரு பக்கம் ஆகிப்போச்சு. இதுக்கு அப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அவங்க எந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அது அவங்களுக்கு மிகப்பெரிய அடியாக தான் உள்ள போகுது. ஏன்னா அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக எல்லாரும் கவனிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போய் ராஜேஸ்வரி மேலே என்ன கேஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என் மனைவி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து வாங்கினா சொல்றாங்க. இது ரொம்பவே ஒரு கேவலமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் பண்ணாத பழியை நான் பண்ணேன்னு சொல்லிட்டு என் மேல அவதூறா ஒரு பழியை போட்டுருக்காங்க. இதை வச்சு என்கிட்ட இருந்து என் மனைவியை பிரிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை உடனே வான நஷ்டீடு கேஸ் போடணும்னு விஜய் சொல்றாங்க. இதை கேட்டதான் அர்ஜுன், அங்க வக்கீல் அவர் தான் இருக்காரு, அவரும் ஒரு பக்கம் சொல்றாரு, இந்த மாதிரி தான் கேஸ் கொடுக்க வந்திருக்கோம், கேஸ் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு, இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்றாரு. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி ஆல்ரெடி காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு இருக்கா, இந்த மாதிரி சில்லற பசங்கெல்லாம் வந்து கொடுப்பானுங்க, அவங்க கேஸ் எல்லாம் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம விஜய் சும்மா இருப்பாரா? விஜய் சும்மா இருந்தாலும் அர்ஜுன் சும்மா இருப்பாரா? அர்ஜுன் எவ்வளவு பெரிய லாயர், அவரால் சும்மாவே தாட்டு கூட்டு தடாலடி தான். உடனே பார்க்கணுமே, செவில் மேலே ஒன்று வைக்கிறாரு. கேஸ் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கணும், வந்து எடுக்க மாட்டேன், இல்லை நோ அப்படின்ற வார்த்தைலாம் என்கிட்ட விடக்கூடாது, அந்த மாதிரி வார்த்தையே என்கிட்ட வரக்கூடாது, என்கிட்ட வந்துச்சுன்னா நான் அப்படியே டென்ஷன் ஆயிரும், மண்டை சூடாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு, என்னடா இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரியாலிட்டியில யோசிச்சு பார்த்தா மண்டை அப்படியே சும்மா கலங்கிற ஒரு பக்கம். சரி போனது போச்சு, ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்கள பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. வார்த்தையே இல்லாத ஒரு பக்கம் வர்ணிக்கிற ஒரு குட்டி தேவதை. அந்த தேவதை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய் கிட்ட அந்த தேவதை தாங்க உண்மையா சொன்னது. இந்த மாதிரி தான் டாடா அம்மா எல்லா விஷயத்தையும் நமக்காக தான் இந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவும் உங்களையும் என்னையும் அந்த ராஜேஸ்வரி அத்தை இருக்காங்களா, அவங்க பிரிச்சிருவாங்களாம், அதனால தான் அம்மா இப்போ நம்ம கிட்ட வெறுப்பை காட்டுன்னு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் அம்மா ஃபோனில் பேசியிருந்தாங்கன்னு அப்பதான் கேட்டேன். உங்களை கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸ்ல கையெழுத்து வேணா சொல்லிட்டு டைவர்ஸ் பேப்பர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, அதை வாங்கி நீங்க கையெழுத்து போட்டு தரணும். அம்மா அந்த அளவுக்கு நடிப்பாங்க, அம்மா ஆனால் அழுறாங்கப்பா தனியாக உக்காந்து நான் பார்த்தேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மல்லி அந்த அதே மாதிரி நம்ம என்ன சொன்னாங்களே அதே மாதிரி எட்டுனாராங்க. உடனே பார்க்கணுமே சும்மா ஆடுவார நம்ம விஜய். அந்த பேப்பரை வாங்குறாரு, உடனே சைனை போட்டு டக்குன்னு பருக்கு பருக்கு புருக்குன்னு கிழிச்சு, இந்த மல்லி புடி மல்லி எட்டுன்னு போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட குடு மல்லியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே மல்லி முழிக்கிறாங்க ஒரு பக்கம், என்ன மல்லி எப்படா இவனுக்கு எப்படா தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறியா, அங்க பார், நீ நானும் சேர்ந்து வாழணும், நம்ம வெண்பாவை நாம தான் சேர்ந்து ஆளாக்கணும். ஆனா அதை விட்டுட்டு சும்மா பாதி வழியில நான் போறேன் இங்க போறேன் அங்க போறேன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்ச அடுத்த செகண்டே நான் என் உயிரை விட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ வெண்பா தனியா தான் இருக்கணும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிளாக்மெயில் பண்றாரு. உடனே நம்ம மல்லி என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்றும் புரியல சொல்ல தெரியல கண்ணு கலங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்குது அவங்களுக்கு ஒரு பக்கம். ஏன்னா அந்த அளவுக்கு லவ் Love is secret of my energy அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்லுவார். ஏன்னா விஜயரோட உயிர் நாடி துடிப்பு எல்லாமே மல்லி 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 தாங்க. அப்படிப்பட்ட மல்லியை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறாங்களே, இது கொஞ்சமான தகுமா கொஞ்சமான தகுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பில்லை. நீ முடிஞ்சா புடிச்சுக்கடா சகாபாதி அப்படின்ற டைலாக் ஏற்ற மாதிரி தான் இந்த மாதிரி நடந்துன்னு இருக்கு. யாரனாங்க பார்த்தாங்களா, யாரா அவன் பைத்தியக்காரன் எப்படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் அள்ளி கொட்டின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அங்கேயே வந்துடுறாங்க. அன்னபூர்ணி வந்து விஜய் தம்பி நீங்கள் பண்ணீங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நச்சுன்னு கும்முன்னு அழகான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுங்க பாருங்க, எல்லாமே நமக்கு சாதகமாக ஒரு பக்கம் மாசம் மரணா டப்ப தரணா அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். சரி இருக்கட்டும், போனது போச்சு ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும் நல்லதே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லிங்க. அதனால நம்ம எல்லாமே நல்லதா நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும். இல்லை நொல்ல நொட்டு லொஸ்க்கு நம்மளால நம்ம வாழ்க்கை எல்லாமே நொட்டு லொஸ்க்கு தான் நடக்கும். சரி போனது போச்சு ஆனதாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உன்னிப்பா பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தர்கா. Tata, bye bye.